சற்று முன் amitshah மீது தூக்கி எறியப்பட்ட செருப்புகள், அதிர்ச்சியில் பாராளுமன்றம். அதாவது அமைச்சர்கள் முதல்வர்களின் பதவி பறிப்பு மசோதாக்களுக்கு எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்களவையில் உள்துறை அமைச்சர் amitshah மூணு மசோதாக்களை முன்மொழிந்தார். அரசியலமைப்பு மசோதா நூத்தி முப்பத்தி மூணாவது திருத்தம், யூனியன் பிரதேசங்களின் அரசு திருத்தம் மசோதா, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு திருத்த மசோதா ஆகிய மூன்று மசோதாக்களை amitshah முன்மொழிந்தார். அதாவது அமைச்சர்களோ முதல்வர்களோ பிரதமரோ தொடர்ச்சியாக முப்பது நாள் வரையில் காவலில் வைக்கப்பட்டால் முப்பத்தி ஒன்னாவது நாளில் அவர்கள் தன்னிச்சையாகவே பதவி நீக்கம் செய்யப்படுவார் என்ற மசோதாவை amitshah கூறினார். இந்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மசோதாவின் நகல்களை எதிர்க்கட்சிகள் கிழித்ததுடன் அதனை amitshah அருகே தூக்கி எறிந்தனர். மேலும் மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சியினர் தேர்தல் ஆணையத்தை தவறாக பயன்படுத்த முயற்சித்தது தோல்வியடைந்ததால் தற்போது எதிர்க்கட்சிகளை குறிவைத்து ஜனநாயகத்தை நசுக்குவதற்கும் மாநில அரசுகளை கவிழ்ப்பதற்கும் மற்றொரு உத்தியை அரசு செயல்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டினர். இருப்பினும் மசோதாக்களை ஆய்வு செய்ய அவற்றை ஒரு கூட்டு குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று amitshah தெரிவித்தார். பணி நியமன முறைகேடு வழக்கில் முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியும் தில்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் முன்னாள் தில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்தவாறே தனது முதல்வர் பொறுப்புகளை கவனித்து வந்தார். மேலும் பாராளுமன்றத்தில் நடந்த விவாதத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் எம்பியுமான கே சி வேணுகோபால் கலந்து கொண்டு பேசும்போது இந்த மசோதா அரசியலில் ஒழுக்கத்தை கொண்டு வருவதற்காகவே என்று பாஜக தலைவர்கள் கூறுகின்றனர். நான் இப்போது உள்துறை அமைச்சரிடம் ஒரு கேள்வியை வைக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் குஜராத்தின் உள்துறை அமைச்சராக இருந்தபோது கைது செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் amitshah ஒழுக்கத்தை நிலைநாட்டினாரா என்றார். அப்போது மத்திய அமைச்சர் amitshah பேசும்போது என் மீது கூறப்படும் இந்த குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன். மேலும் அவையில் இந்த விஷயத்தை நான் தெளிவாக்குகிறேன். அப்போது என் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானவை. அதே நேரத்தில் குற்றச்சாட்டுகளுக்கு தார்மீக பொறுப்பேற்று நான் கைதாவதற்கு முன்னதாகவே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தேன். இந்த வழக்கில் இருந்தும் விடுதலை செய்யப்படும் வரை நான் எந்த பதவியையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஆவேசமாக பதில் கூறினார். amitshah இவ்வாறு அவையில் நடந்து கொண்டது எதிர்க்கட்சிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர், பஹல்காம் தாக்குதல் இது பற்றி பிரியங்கா காந்தி கேட்ட கேள்விக்கு amitshahவால் எந்த பதிலும் தர முடியவில்லை. மேலும் இது பற்றியும் அவரால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. இதனால் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.